ஜியோ யூசர்ஸ்க்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் மூணு மாதம் வந்து ஒரு ஆஃபரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆஃபர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜியோ சம்மர் ஆஃபர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபரை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல், மே, ஜூன் முப்பது வரைக்கும் இந்த ஆஃபரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கன்ஃபார்மாக jio prime மெம்பராக இருக்கணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் jio prime மெம்பர் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. jio prime மெம்பர் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த ஆஃபரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து jio prime ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் வந்து இந்த ஜியோ சம்மர் ஆஃபரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு நீங்கள் கன்ஃபார்மாக இப்போ தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து jio prime வந்து ரீசார்ஜ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் முந்நூற்றி மூணு ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜியோ சம்மர் ஆஃபரை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து அன்லிமிட்டட் கால்ஸ், டேட்டா இந்த மாதிரி என்னென்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ எல்லாமே இந்த ஜியோ சம்மர் ஆஃபரை நம்ம வந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜியோ யூசருக்கு ஒரு நல்ல நியூஸ் தான். இந்த மாதிரி மேலும் அப்டேட்டுக்கு மறந்துடாமல் இந்த சேனல் Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.